அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 21/1/2026. தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும் நாள். அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன இங்கே வந்து சொல்ல வராங்க அப்படின்னு தான் இந்த செய்திக்குள்ள பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற ராசி பலன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் வந்துட்டு உங்களுக்கு வந்து மூணு. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இன்றைய ராசி பலன் பொறுத்த மட்டும் மேஷம் ராசியர்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, ஆன்மீக சிந்தனை தங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் எனவும், வெளிநாடு செல்லும் கனவு பலிக்கும், மாமியார் மருமகள் உறவு சிறப்பாக இருக்கும், திருமணத்திற்கான காத்திருக்கும் பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும், வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை சுமை இருக்காது, தம்பதிகளிடையே மேலோங்கும் அப்படின்ட்டு சொல்ற வராங்க. ஸோ ரிஷபராசி பொறுத்த மட்டும் வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். குறிப்பாக தொழில் முனைவோருக்கு வங்கி கடன் கிடைக்கும். குடும்ப தலைவிகளுடைய எண்ணம் பூர்த்தியாகும். பணம் விரவில்லை, அதாவது பஞ்சமில்லை. கணவரிடம் சற்று விட்டு கொடுப்பது நல்லது. கணவர் வீட்டார் உங்களை மதிப்பார்கள். தேக ஆரோக்கியம் சீர்படும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஸோ மிதுனம் ராசியை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. குடும்ப தலைவிகள் சிக்கனம், பொது சேமிப்பு துவங்குவார்கள். ஒரு சிலர் உயர்வு கல்வி கற்க வெளிநாட்டில் கல்வி கற்க வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலரது பிள்ளைகள் பணம் அனுப்புவார். குறிப்பாக தம்பதிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா சலசலப்பு தோன்றும். இடுப்பில் வலி வந்து நீங்கும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு இருந்துச்சுன்னா, கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.